ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்னெல்லாம் பண்ணிக்கிறேனோ அதுதான் நான் உங்கள்கிட்ட கரெக்டாக நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அது நல்லா இருக்கான்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாருமே வந்து அலுவீரா வந்து ரொம்ப நல்லது, முடிக்கு நல்லது அப்படின்றாங்க, ஃபேஸ்க்கு நல்லதுன்றாங்க. அலுவீரா வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அது உடம்புக்கு குடிக்கிறாங்க, இதெல்லாம் நல்லது. ஸோ அதே வந்து ஃபேஸ்க்கு வந்து ஒரு மாஸ்க்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அலுவீரா கூட Tea Tree Oil சேர்த்து ஒரு ஃபேஸ் மாஸ்க்கு. அந்த மாஸ்க் வந்து நான் போட்ட உடனே அப்படியே நல்லா கூலாக செம்மையாக இருந்துச்சு. சரி, அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு சேட் நியூஸ் என்னென்னா, அது வந்து இங்கே கிடைக்காதான். அதுக்கு பதிலாக நான் வந்து 2-3 செலக்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அதே ஜெல் ஃப்ளேவரில் இந்த ஹைட்ரோஜெல் ஃபேஸ் மாஸ்க் வந்து இதுதான் எக்ஸலண்ட்டு. இது வந்து கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, எக்ஸலண்ட்டாக இருக்குது. கிடைக்கலன்னா யார்ட்டையாச்சும் சொல்லி வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அப்படி சப்போஸ் கிடைக்கலன்னா இதுக்கு பதிலாக நான் 2-3 ஃபோட்டோஸ் போடுறேன், அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். ஏன்னா இந்த சம்மர் சீசன்ஸில் கொஞ்சம் நம்ம வந்து அலுவீராவோ ஐஸ் கட்டியோ இந்த மாதிரியெல்லாம் தயிரோ இதெல்லாம் போட்டுக்கலாம். ஃபேஸ் வந்து நல்லா இந்த பிக்மெண்டேஷன்ஸ் எல்லாம் வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் இன்றைக்கி அது போட்டேன், செமையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், இதையும் இந்த ஃபோட்டோவையும் போடுறேன், இதையும் பாருங்கள். இதை நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு கிடச்சா இது வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2-3 ஃபோட்டோஸ் அது கூட போடுறேன், அது கிடச்சிச்சின்னா அது வாங்கியும் போடுங்க. நான் எப்பொழுதுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் உங்களுக்கு சொல்கிறது உண்டு. அதாவது 2500, 3000, 5000, 6000க்கெல்லாம் போக வேண்டாம். ஒரு 540, 340 அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா பார்த்து அந்த மாதிரி அதுக்குள்ளே வாங்கிக்கோங்க. ஒரு நான் சொல்கிறதெல்லாம் ஒரு 540, 500 அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வாங்கிட்டு ஒரு தடவை இல்லை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை யூஸ் பண்ணலாமான்னு தெரியல. பட் இது நான் ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு இதோட ஜெல்லெல்லாம் போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஒரு 1/2 an hour அப்படியே போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் செமையாச்சு ஃபேஸு. அதுதான் உங்கள்கிட்ட இன்ட்ரடக்ஷன் பண்ணுறேன். பார்த்து வாங்கிக்கிறீங்களா செல்லக்குட்டி? Tata, bye, love you.
இதை தான் நான் முகத்துக்கு போட்டது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். வந்து அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்க. ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்குது.